நீங்க பேமெண்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கொரியர் வீட்டுக்கு வரும் ஐயா. ஆமாங்க. இல்லை நீங்க நேரில் வந்து வாங்குறதால பார்த்து நேரில் வந்து வாங்கிக்கோங்க. நீங்க எப்பயுமே போட்டுட்டு இருக்கலாம் ஐயா, கழட்டணும்னு அவசியம் கிடையாது. அதுதான் ஐயா உங்களுக்கு அதான் சொல்றேன் ஐயா, உங்களுக்கு நாற்பது அந்த நாற்பது தெரியுது ஐயா. நம்ம வந்து எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லுவோம். அதுதான் ஐயா சொல்றேன் தெரியுங்களா? நீங்க வந்து எல்லாருமே ஒற்றுமையா போய் சேரணும், எல்லாரும் நல்லா.
இதெல்லாம் நம்ம இது பண்ணுறது.
460, 370.
இது ஒரிஜினலான எப்படி நம்ம இது பண்ணுறது?
மரம் வந்து என்னைக்கு தண்ணியில் போட்டால் உள்ளே போகாது,
ஒன்று சரிங்கய்யா, உங்களுக்கு சரியாச்சுன்னா
ம்.
உள்ளே போயிடுச்சு.
நீங்க என்ன பண்றீங்க?
ரெண்டாவது கொஞ்சம் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி வந்து சிவப்பு கலராக மாறிடும்.
நான் சொல்றதை நீங்க செய்யுங்க, உங்களுக்கு சரியாச்சுன்னா நீங்க என்ன பண்றீங்க அதை சொல்லுங்க.
இது கலர் வந்து கருப்பு.
ம்.
ஒரிஜினலுக்கு இந்த இதை பாருங்க. போடும்போதும் வைக்கும்போது இப்படி உருட்டி எடுக்கும்.
ம்.
இழுத்து போட்டிங்கன்னா எலாஸ்டிக் ஆகும். அது வெள்ளிலையோ அல்லது தங்கத்துலேயோ கொத்து போடனாலும் போடலாம், கட்டி போடனாலும் போடலாம்.
சொல்லுங்க ஐயா.
அது உங்கள் விருப்பம். இதை போட்டு இறக்கிங்கன்னா உருட்டி எடுக்கும்.
செய்றீங்களா? நான் சொல்றதுக்கு நீங்க நான் சொல்றதை நீங்க செய்றீங்களா? சரிங்க, ஓகே.
இதெல்லாம் எல்லாமே
நீங்க குலதெய்வம் உங்க குலதெய்வத்தை உங்க
1000 ரூபா வரும்.
ஒரு மாலையா?
மனசுல நினைச்சுக்கீங்க, சரிங்களா?
சைஸை பொறுத்து 1500 ரூபா வரும்.
உங்களுக்கு நீங்க என்ன தேவைப்போ
இப்போ 400 ரூவாயின்னு ஏதோ ஒரு மாலை சொன்னீங்க.
400 ரூபா இல்லை, 640.
அது குலதெய்வத்தை மனசுல நினைச்சு
இந்த கையில்
640.
நீங்க
அது
இது 640 ரூபாயா?
இது கடந்தே ஆகணும், பண்ணி தீரணும், சரிங்களா?
சின்னதாக இருக்கும்.
அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க போடுங்க.
எல்லாத்துக்குமே எண்ணிக்கை வந்து 108.
108 இருக்கும்.
போட்ட 3 நாள்லயே உங்களுக்கு மாற்றம் தெரியும்.
சின்னதாக எடுத்தாலும் பெருசாக எடுத்தாலும்.
இல்லை 9 நாள்ல தெரியும், இல்லை ஒரு 45 நாள்.
இதை எடுத்தீங்கன்னா 550, அதுக்கும் சின்னது. இருக்கிற விலை குறைஞ்சது இதுதான். பச்சைகள் எல்லாம் ஒன்று, குவாலிட்டியெல்லாம் ஒன்று, சைஸ் மட்டும் வித்தியாசம்.
ம்.
ஐயா அதுதான் நான் என்ன சொல்றேன், நீங்க வந்து நிறைய இடத்த ஏமாந்துருக்கீங்க ஐயா.
இதை நீங்கள் வெள்ளியிலையோ அல்லது காப்பர்லையோ கட்டினீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் கழுத்தில் போடுற அளவுக்கு வந்துடும்.
ஓகேங்களா? நான் சொல்றேன், இப்ப இந்த சிவராத்திரி நீங்க எங்ககிட்ட வாங்கணும்னு உங்களுக்கு ஓகேங்களா?
பெண்கள் எடுக்கிறது சின்னது தான் எடுப்பாங்க.
சிவபெருமான் உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருக்காரு.
பெண்களும் போடலாம்.
போடலாம் தாராளமாக,
ஓகேங்களா ஐயா? உங்களுக்கு வந்து அதான் சொல்றேன்ல, இப்ப நீங்க செஞ்சிருக்காங்க, சரிங்களா?
ஒன்றுமே
குளிக்கும் போது நம்ம இருக்கும்
நீங்க எடுத்துட்டு வந்து நீங்க மனசுல நான் சொல்றேன், சிவப்பு கலர் ஒரு பழமும் பீச்சு கலர் ஒரு பழமும் நீங்க
போட்டு
ஏய் எல்லாம்
வச்சுட்டு, ஆமா, ஒரு பழத்தை எடுத்துட்டு போயிட்டு உங்க குலதெய்வம் சொல்றேன் இல்லையா, அவருடைய சூலத்தை வந்து ஒரு பழத்தை நீங்க என்ன வேண்டிக்கணும் நீங்க கொடுத்தீங்கன்னா அது நடக்கும்.
எது எண்ணிக்கை வந்து கம்மியாக தான் இருக்கும்.
எல்லாத்துக்கும் ஒன்று.
சிவராத்திரி அன்னைக்கு நைட்டு வச்சுருங்க.
பெருசாக இருக்கு இல்லையா?
ஓகேங்களா?
எங்களுக்கு இந்த சைஸ் தான் முக்கியம். இந்த நம்பர் மாதிரி கிடைச்சா நம்பர் போகணும்னு அவசியம் இல்லை.
சட்னி இல்லையா? சூளம் சூளம். சூளம் ஐயா, சூளம் தெரியல. அந்த அதில் வந்துட்டு ஒரு பழத்தை குத்திடுங்க. ஓகே, எனக்கு பண்ணவங்க எல்லாத்தையும் நீ தான் எப்பா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழத்தை அந்த சூளத்தில் குத்திட்டு நீங்கள் திரும்பி பார்க்காத வீட்டுக்கு வந்துடுங்க.
சாலகிராமம்
ஓகே ஓகே.
சாலகிராமம் சாலகிராமம்
ஆமாங்க ஐயா, ஆமாங்க ஐயா. கோயில் வாசல்லே நின்று பண்ணுங்களாம்.
சாலகிராமம் போது பகவான் விஷ்ணு இருக்கார் இல்லையா, நம்ம தெரியுது.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம்
இந்த உருண்டை பார்த்தீங்களா, கருப்பா இருக்க
கல் இருக்கு, கல்.
ஆமாங்க ஐயா.
பாட்டில் பார்த்தீங்களா, அது காசு ஆழ்வார்பேட்டைன்னு பேரு.
இது ரெண்டு மூணு பேர் அறுக்கிறதுனால ஒருத்தவங்க கொஞ்சம் வலிச்செடுத்துருவாங்க. ம்.
அதில் நமக்கு சமையலை நெட்டில் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆழ்வார்பேட்டை எங்கே இருக்குன்னு தெரிஞ்சிடும்.
மிஷின் போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரே மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு பேர் ரெண்டு மூணு செட்டு இருக்கிறதுனால கல்லை கொஞ்சம் ஒருத்தங்க கொஞ்சம் வலிச்செடுத்துருவாங்க, கொஞ்சம் மிதக்க போட்டுருவாங்க ஒருத்தங்க.
என்னங்க
ஆ
வீட்டுக்கு அழகா இருக்குல்ல?
சரி, அது நல்ல கல்லாக வேறு நல்ல கல்லாக போட்டாங்க. ஆ
வீட்டுக்கு அனுப்பணுமா உங்களுக்கு?
இல்லை இல்லை, நல்லா தெளிவான கல்லாக.
இன்னொரு ஃபோன் நம்பர் இருக்கு பாருங்க.
ம் சரி.